ஹலோ வணக்கம் நண்பா, இது நம்ம SarvaShakthi rotavators. 42 blade multi speed gear box medium heavy rotavator எப்பவும் கூட எங்கே போகுதுன்னு மட்டும் சொல்லாமல் அதனுடைய working and performance video add பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரொட்டவேட்டரோட ஃபியூச்சர்ஸை பற்றி சொல்கிறேன். 4mm main frame வந்துடும், பேக் டோர் வந்து 3mm வந்துடும், சைட் பிளேட் டிரைவ் வந்து மற்ற கம்பெனி மாதிரி இல்லாமல் 12mm வந்துடும். அப்போ தான் சைட் பிளேட் வந்து கிராக் ஆகாமல் கியர் ஸ்டடியாக ஓடும், கியர் லைஃப் வரும், ஆயில் லீக் ஆகாது. இது நம்ம சர்வசக்தி கம்பெனி மட்டும் தான் சைட் பிளேட் வந்து 12mm திக்னஸில் போட்டு தரும். நான் டிரைவர் சைடு வந்து 8mm திக்னஸில் வருங்க. ஃப்ளாஞ்ச் திக்னஸ் 12mm கொடுக்குறோம். 1.5 வருஷம் வாரண்டி தரங்க. ஆயில் சீலுக்கு 1000 ஹவர்ஸ் வாரண்டி தரேன் நண்பா. நம்ம சர்வசக்தியில் பேக் டோர் ஸ்பெஷல் ரீசன், இதில் வந்து ரிவர்ஸில் மண்ணு தள்ளும்போது அவ்வளோ ஈஸியாக பெண்ட் ஆகாது. இது நம்ம சர்வசக்தியோட ஸ்பெஷல் மாடல். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 92,500 வருது நண்பா. சர்வசக்தியோட ஃபீல்டு ஃபினிஷிங் வீடியோ வந்து இந்த நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அமைதியாக எவ்வளோ குதிக்காமல் ஈஸியாக ஓடுது பாருங்க. இதுக்கு காரணம் நம்ம சர்வசக்தியோட ஸ்பெஷல் டிகிரி கட்டிங் ஆங்கிள். இதுக்குள்ளேயே மண்ணு பிடிக்காது, பிளேடுக்கு மேலே மண்ணு பிடிக்காது. நண்பரே, கிளவிஸ் பிராக்கெட் ஸ்கொயர் பைப் வடிவமைப்பை பாருங்க நண்பரே. இதனுடைய விலை வெறும் 92,500 மட்டுமே. சிறப்பு அம்சங்களும் எங்களுடைய சொந்த தயாரிப்பினால் மட்டுமே நண்பரே. இது எங்களுடைய ஆராய்ச்சி மற்றும் கஸ்டமர் கொடுக்கும் ஃபீட்பேக்கை கேட்டு வடிவமைத்தனால எல்லா ஏரியாவுக்கும் அனைத்து வகையான மண்ணுக்கும் அனைத்து வகையான டிராக்டருக்கும் பொருத்தமாக இருக்கும் நண்பரே. லோடு கம்மியாக இருக்கும், டீசல் கம்மியாக பிடிக்கும், பிளேடு தேய்மானம் கம்மியாக இருக்கும் நண்பரே. இதனால் உங்களுக்கு செலவு கம்மியாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும். க்ரீன் ஒயிட் கலரில் வருது நண்பரே. நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் நாங்கள் அடிச்சு தருவோம். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் தான் நண்பரே. ரொட்டேட்டர் உங்களுக்கோ உறவினர்களுக்கோ இல்லை தெரிந்தவர்களுக்கோ தேவைப்பட்டால் கீழே இருக்க கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பரே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.